இது வந்து என்னன்னா ஒரு ஃபேமஸான அந்த படத்துல இருந்து, அந்த ஜிந்தகி படத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆனதால நிறைய பேர் வந்து போட்டோ எடுக்கிறதுக்காகவே வராங்க. ஆனா என்னன்னா இந்த கிராம பஞ்சாயத்து வில்லேஜ் என்னன்னா எட்நூறு மீட்டர்ல நீங்க போட்டோ எடுக்காதீங்கன்னு போட்டிருக்கு. நம்ம கேட்போமா?
அது எப்படி இந்த ஒரு இடத்த பார்த்துட்டு ஒரு மனுஷன் போட்டோ எடுத்துட்டு போறது போகக்கூடாதுன்னா அவன் உசுறு வாழ்றது எதுக்குங்க? என்ன சொல்றது?
அதுக்காக உசுர விட முடியாது. நான் வந்து அவ்வளவு பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. இப்ப இயற்கையை ரசிக்கலாம்னு வந்திருக்கோம், அதுக்காக உசுர விடுறதுக்கெல்லாம் வரல நம்ம.
ஆமாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்ல ஒரு உசுரை விட சொல்லுவோம் போல. ஆ என்ன பண்ணலாம் பாருங்க.
வாங்க.
சூப்பராக இருக்குங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். அதுவும் மான்சூன் டைமில் வாங்க, செம்ம ஃபீலாக இருக்கும். விடிய காலையில் வாங்க,
செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் வரைக்கும் வந்து கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த டைம் வந்தீங்கன்னா ரொம்பவே ரசிக்கலாம். ஏன்னா பச்சை பசேல்னு இருக்கும். இந்த வெயில் காலத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒருவேளை நீங்கள் வெயில் காலத்தில் வந்திருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து இங்கே ஃபோட்டோ எதனா எடுத்திருந்தீங்கன்னா gypsy vlogs name போட்டு டேக் பண்ணுங்கள்.